அன்பார்ந்த மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான நெத்திலி காட்டு வறுவல் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் வாஷ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய நெத்திலியை அதில் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு நூறு கிராம் அளவு நெத்திலி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. அந்த ஆயிலில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் உப்போ காரமோ எதுவும் போட போகிறதில்ல. வாஷ் பண்ணி நெத்திலியை அப்படியே போட்டு தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்களும் இதே போல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நெத்திலி நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதில் ஒரு எண்பது பர்சன்டேஜ் நெத்திலி பொரிஞ்சால் போதும். மீதி இருபது பர்சன்டேஜ் நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது நல்லா வெந்துடும். இப்போ ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் பொரிச்ச நெத்திலியை மாற்றி எடுத்துக்கலாம். நெத்திலி பொரிச்சு எடுத்த அதே கடாயை பயன்படுத்திக்கலாம். நெத்திலி பொரிச்ச எண்ணெயை தான் நான் பயன்படுத்துகிறேன். நீங்களும் அப்படியே பண்ணுங்கள், அதோட சுவை சூப்பராக இருக்கும். இந்த காட்டு வறுவலுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு சின்ன வெங்காயம் தான். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் தான் போட போகிறோம். இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் இருந்தாலே போதும். கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். இதில் ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நான் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்களும் அதே போல் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி போடுறத விட மாதிரி சேர்க்கும் போது அதோட சுவையே தனியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி நறுக்கி தான் சேர்த்துருக்கேன். அதை ஒரு ஒரு செகண்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் எடுத்திருக்க நெத்திலி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
இப்போது தேவையான காரம் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூளை தான் ஆட் பண்ணுறேன். இந்த காட்டு வறுவலுக்கு இந்த குழம்பு மிளகாய் தூள் தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் அதையே சேர்த்துக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் நான் வச்சுருக்கேன். இல்லைன்னா காரம் போட்டதுக்கப்புறம் தீஞ்சு போக வாய்ப்பு உண்டு. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கணும், அவ்வளோதான். இப்போது நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மொச்சக்கொட்டையை அவிச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மொச்சக்கொட்டை தான் இதுக்கு சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த சின்ன வெங்காயம், நெத்திலி, மொச்சக்கொட்டை இது மூணும் சேர்ந்தாலே அந்த இது ஃப்ளேவரே தனி தான். நான் கொஞ்சமாக உப்பு பத்தலைன்னு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கி எடுத்தால் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பழைய சாதம், கூழ், சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சைடிஷ். வெறும் பதினஞ்சே நிமிஷம் தான் இது அதிகபட்சம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.